வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கான madurai வேலைவாய்ப்புகள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. மொதல் ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வந்துட்டு ஹெச்ஆர் மேனேஜர் மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் க்ரைட்டீரியான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு eight to ten plus years வந்துட்டு ஜுவல்லரி ஃபீல்ட்லேயே ஹெச்ஆராக இருந்திருக்கணும். அவங்க வந்து man power handling, client handling, அதுக்கப்புறம் ஜுவல்லரியோட பிஸ்னஸ் லோன், பர்சனல் லோன்ஸ், அந்த அந்த கம்பெனியோட பிஸ்னஸ் லோன், பர்சனல் லோன்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டாச்சுட்டரி கம்ப்ளைண்ட்ஸ், ஹெச்ஆர் பாலிசிஸ் இது எல்லாமே அவங்க ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி செக்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா nine thirty to my night mostly nine ஆயிரும். சேல்ரி வந்து ஃபீமேலுக்குலாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி முடியும். சேல்ரி ஸ்டார்டிங்கே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து நேதாஜி ரோடு. அதே மாதிரி அக்கௌண்டண்ட்டுக்கு திருப்பாலையில் ஒரு ஓப்பனிங் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து மேட்ச் பாக்ஸ் ஓரியன்டான இண்டஸ்ட்ரி, பட் இப்போ கரண்ட்டாக கேகே நகரில் இருக்காங்க. ஒரு ஒன் டு டூ இயர்ஸ் வந்து டேலி ஜிஎஸ்டி பார்க்க தெரிஞ்ச ஃபீமேல், மேரிட் ஃபீமேல் மாதிரி கேட்டிருக்காங்க. சேல்ரி ஸ்டார்டிங்கே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிகாம் படித்த கேண்டிடேட் தான் எலிஜிபிள். டைமிங் நார்மலான ஆஃபீஸ் டைமிங் தான், நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஸோ வந்துட்டு ரெண்டு லொக்கேஷனுமே வில்லிங்காக இருக்க கேண்டிடேட்ஸ் தான் எலிஜிபிள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் டைப்பிஸ்ட். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்றது அவசியமே கிடையாது. டுவெல்த்து படித்து டைப்பிங்கில் அந்த ஸ்பீடு இருந்தால் போதும். டைப்பிங் டெஸ்ட் வச்சு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜாப் எலிஜிபிள். டைமிங் நார்மலான ஆஃபீஸ் டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி. சேலரி ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு டென் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா கேகே நகர் வக்போர்ட் காலேஜ்லாம் இருக்கு இல்லையா, அந்த சைடு தான் ஒரு எக்ஸாக்டாக வந்து அருள்மலர் ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் இருக்குது. ஃபீமேல் தாங்க எலிஜிபிள், மேல் not eligible. அடுத்ததாக வந்துட்டு ஒரு அட்மின் ஜாப்க்கு கேட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நோட் புக்ஸ், டைரிஸ் இதெல்லாம் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரி. இங்கே வந்துட்டு அந்த டைரிஸ் கார்னர்லாம் ஸ்டிச் பண்ணுற பிளேஸில் அட்மின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. கிளைண்ட் ஃபாலோப்பு, systemwork இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். டைமிங் வந்து normal timing nine to six, Sunday leave, government ஹாலிடேனா leave. Starting வந்து ஒரு நைன் தௌசண்ட் வந்து டென் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க சேல்ரி. அட்மின் ஒர்க் இருக்கும். ப்ளஸ் அடிஷ்னலாக சம்டைம்ஸ் ஏதாவது இதுனா நம்மளும் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா டைமும் இல்லை, சம்டைம்ஸ் மட்டும்தான். இது வந்து தெற்குவாசலில் இருக்குது. இந்த மாதிரியான madurai வேலைவாய்ப்புகளை பற்றி அறியணும்னா என்ஆர்ஜி கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.